தீபாவளி திருநாள் அனைவரும் வாழ்க்கையிலும் இருள் நீக்கி ஒளியை கொண்டு வர வேண்டும் என தர்மபுர ஆதீன குருமகா சன்னிதானம் தீபாவளி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தீபாவளி என்பது தீபத்தை வரிசையாக வைத்து வழிபாடு செய்வது, இருள் நீக்கி ஒளி கொடுப்பது, உள்ளே குடிக்கொண்டிருக்கிற ஆணவம் நீக்கி ஒளி கொடுப்பது என்பது இதன் உள்ளே உள்ள தத்துவம். காலையில் சதுர்த்தி உள்ள பொழுதில் நான்காம் ஜாமத்தில் கங்கா ஸ்நானம் செய்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். அனைவரும் வாழ்விலும் இருள் நீங்கி ஒளி பெற்று இன்பம் பெருகி நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன் என அனைவருக்கும் நமது நல்லாசிகள் என்று தெரிவித்துள்ளார்.
வாழ்வை கொடுப்பது தீபாவளியாகும். அசுர குணத்திலிருந்து நல்ல குணத்திற்கு மாற்றுவது இந்த தீபாவளியினுடைய திருநாள் பலனாக கிடைக்கிறது. நரகாசுரன் என்கின்ற அசுரன் அனைவரையும் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அந்த கொடுமை தாங்காமல் அனைவரும் இறைவனிடம் முறையிட மகாவிஷ்ணு காத்தல் கடவுளாக இருக்கின்றவரை கொண்டு அவரை வதம் செய்தார்கள். வதம் செய்தபோது அவன் சில வரங்களை கேட்டான். அந்த வரங்களில் நான் இறந்ததை கொண்டாடுவதற்காக அன்றைய நாள் எல்லோரும் எண்ணெய் தேய்த்து புத்தாடை அணிந்து வெடி வெடித்து இனிப்பு முதலிய உணவகங்கள் கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று பிரார்த்தித்தான். அதன்படியே நடக்கிறது. கிராமங்களிலே சொல்வார்கள், கங்கா ஸ்நானம் ஆச்சா என்று கேட்பார்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கின்ற போது. அதனால் விடியற்காலை பொழுது, அதாவது நாலாஞ்சாமம் என்று சொல்வார்கள், அந்த சதுர்த்தசி திதி, அந்த திதியிலே காலையில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். எண்ணெயிலே வந்து லட்சுமியும் சிகக்காய் தோல் தான் தலையில் தேய்த்து கொள்ள வேண்டும், ஷாம்பு தேய்க்கக்கூடாது. அதிலே சரஸ்வதி வாசம் செய்கிறாள். புத்தாடைகளில் மகாவிஷ்ணு இருக்கிறார். இந்த தீபாவளிக்காக கொண்டாடப்படுகின்ற மருந்துகளில் தன்வந்திரி இருக்கின்றார். இனிப்பு வகைகளில் அமிர்தம் இருப்பதாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகையினால் அனைவரும் இந்த தீபாவளி நன்னாளில் மன மகிழ்ச்சியோடு இருள் மனத்தில் உள்ள இருளை நீக்கி நல்ல சிந்தனையோடு வாழ வேண்டும் என்பதனால் இந்த தீபாவளி பண்டிகையை உலக நாடு முழுவதும் எல்லா நிலைகளிலேயும் கொண்டாடுகிறார்கள். வட நாடுகளில் இன்றைக்கு லட்சுமி பூஜையாகவும் கொண்டாடப்படுகிறது. அவர்கள் இப்போது தீபாவளியாக தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து அங்கே வடநாடுகளிலே கொண்டாடுவார்கள். நாம் கார்த்திகை தீபத்தின் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவா என்பதற்கொப்ப நாம் கார்த்திகை மாதத்தில் அந்த விளக்கை வரிசையாக வைத்து இல்லங்களில் கொண்டாடுகின்றோம். ஆனால் வடநாடுகளில் தான் இந்த தீபாவளியை அப்படி தீபாவளி என்பதை முழுமையாக அவர்கள் தான் கொண்டாடுகிறார்கள். ஆகவே இந்த தீபாவளி எல்லோரும் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று விரும்பி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.